ஹை காய்ஸ், எல்லாத்துக்கும் வணக்கம். இந்த வீடியோ மெயினாக எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா சிங்கப்பூர் ஏர்போர்ட்டை பற்றி. நம்ம குறிப்பாக ஆஸ்திரேலியா, நியூசிலாந்துலேருந்து நம்ம ட்ராவல் பண்ணி இந்தியாவுக்கு போகும்போது Singapore Airport ஒரு முதன்மையான ஏர்போர்ட்டாக இருக்குது. ஸோ அங்கே டிரான்சிட் பண்ணுற மாதிரி சுச்சுவேஷன் நமக்கு அமையுது. அதனால தான் இந்த வீடியோ. இங்கே எப்படி நீங்கள் டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம், இங்கே இருக்கக்கூடிய டெர்மினல்ஸ், இந்த ஏர்போர்ட்டோட சிறப்பு அம்சங்கள் அதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கலாம். அப்புறம் விசா ஃப்ரீ டிரான்சிட் ஃபெசிலிட்டி, அது எந்தெந்த விசா வச்சுருந்தா நம்ம கிடைக்கும் இந்தியன் பாஸ்போர்ட் ஹோல்டருக்கு. அப்புறம் இன்னும் நிறையா வந்து சுவாரஸ்யமான விஷயங்கள் வந்து சிங்கப்பூர் ஏர்போர்ட்டை பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ இந்த வீடியோவை கண்டினியூஸாக ஃபுல்லாக பாருங்கள். உங்களுக்கு எதுவும் தகவல் வேணும்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம குறிப்பாக பார்த்தீங்கன்னா நியூசிலாந்துலேருந்து இந்தியாவுக்கு ட்ராவல் பண்ணும்போது மெயினாக டிரான்சிட் பண்ணக்கூடிய ஒரு ஏர்போர்ட் பார்த்தீங்கன்னா Singapore Airport. சிங்கப்பூர் ஏர்போர்ட்டோட நேம் வந்து Changi airport. எதனால் சங்கி அப்படின்னா சங்கிங்கிற டிஸ்ட்ரிக்டில் அமைஞ்சிருக்கனால வந்து Changi airport அப்படிங்கிற நேம் வந்து இந்த ஏர்போர்ட்டுக்கு வந்திருக்கு. எல்லாத்துக்குமே தெரிஞ்ச மாதிரி தான், தெரியலனாலும் இந்த வீடியோவில் பார்த்துக்கோங்க. எல்லாத்துக்குமே ஜுவல் அப்படின்னா என்னன்னு தெரியும். இந்த ஏர்போர்ட்குள்ளே ஜுவல்னா தாங்க அந்த வாட்டர் ஃபால். ஸோ அந்த வாட்டர் ஃபால் பார்க்க தான் நம்ம இப்போ போயிட்டுருக்கோம். அது நீங்கள் வந்து டிரான்சிட் வெளியே போனீங்க, டிரான்சிட் பண்ணி வெளியே போகிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக அது கிட்டேயே பார்க்கலாம். இல்லைனாலும் உங்களால் பார்க்க முடியும். டிரான்சிட்டில் உள்ளேயே இருக்கீங்க ஏர்போர்ட்குள்ளே அப்படிங்கும்போது வந்து டெர்மினல் டூக்கும் டெர்மினல் த்ரீக்கும் இடைப்பட்ட இருக்கக்கூடியது தான் அந்த வாட்டர் ஃபால். வாங்க அந்த வாட்டர் ஃபாலை ஃபஸ்ட் டைம் உங்களுக்கு நான் காமிச்சிடலாம் அப்படின்னு தான் வந்திருக்கோம். வாங்க பார்க்கலாம். ஸோ என்னோடய சஜஷன் பார்த்தீங்கன்னா, நீங்கள் சிங்கப்பூர் ஏர்போர்ட்டில் டிரான்சிட் பண்ணுறீங்க, வெளியே எங்கேயும் போகலை அப்படின்னாலும் கண்டிப்பாக அந்த டெர்மினல் வந்து ஸ்கை ட்ரெயின் எடுங்க. ஃப்ரீ தாங்க. எவ்ரி ஃபோர் மினிட்ஸ் த்ரீ மினிட்ஸ்க்கு இருந்துக்கிட்டே இருக்கும். ஸோ டெர்மினல் டூக்கும் த்ரீக்கும் போகிற இதில் பார்த்தீங்கன்னா அந்த ஜுவல் இருக்கும். அந்த வாட்டர் ஃபாலை வந்து இந்த மாதிரி ஸ்கை ட்ரெயின் எடுத்து போய் கண்டிப்பாக விசிட் பண்ணிவிடுங்க. இல்லை இல்லை நான் வெளியவே போகிறேன், டிரான்சிட் இருக்கப்போ எனக்கு நிறையா டைம் இருக்குது, உங்களுக்கு வந்து விசா ஃப்ரீ டிரான்சிட் ஃபெசிலிட்டியில் வந்து உங்களை அலோவ் பண்ணுறாங்க அப்படின்னா நீங்கள் தாராளமாக வெளியே போய் அந்த ஜுவல் வந்து நல்லாவே பார்த்துட்டு வாங்க. ரொம்பவுமே சிறப்பான ஒரு இடம் அது.
சிங்கப்பூர் ஏர்போர்ட்டில் பார்த்தீங்கன்னா மொத்தம் நாலு டெர்மினல்ஸ் இருக்குது. Terminal one, two, three and four. நம்ம பெரும்பாலும் எப்போ வந்து நியூசிலாந்துலேருந்து டிரான்சிட் பண்ணி போனாலும் டெர்மினல் ஒன், டூ, த்ரீ இதை தான் நம்ம மெஜாரிட்டியாக யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். நீங்கள் வந்து ஒரு டெர்மினல்லேருந்து இன்னொரு டெர்மினல் போகிறதுக்கு வந்து ஸ்கை ட்ரெயின் வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அது உங்களுக்கு வந்து கம்ப்ளீட்டாகவே ஃப்ரீ தான். Every three to four minutes வந்து ஃப்ரீக்வன்சி இருந்துக்கிட்டே இருக்கும். அப்படியே வாங்க, ரொம்ப முக்கியமான விஷயம் இப்போ சொல்ல போகிறேன். நீங்கள் வந்து டிரான்சிட் விசா தேவையா சிங்கப்பூர் வழியாக வர்றதுக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு இந்தியன் பாஸ்போர்ட் ஹோல்டருக்கு கண்டிப்பாக தேவை கிடையாது. நீங்கள் எந்த நாட்டிலிருந்து சிங்கப்பூர் வழியாக டிரான்சிட் பண்ணி இந்தியா போகிறீங்கனாலும் உங்களுக்கு வந்து டிரான்சிட் விசாங்கிறது ஒன்று தேவையில்லை. நீங்கள் ஏர்போர்ட்குள்ளேயே இருக்கீங்க அப்படின்னா. ஆனால் ஏர்போர்ட்டை விட்டு நம்ம வெளியே போகணும், இந்தியன் பாஸ்போர்ட் நான் வச்சுருக்கேன் அப்படின்னா நீங்கள் வந்து Canada, Japan, New Zealand, Germany, Australia, Switzerland, U K, United States of America இந்த நாடுகளோட விசா வச்சுருந்தீங்கன்னா நீங்கள் தொண்ணூற்றி ஆறு மணி நேரத்துக்கு வந்து வெளியே போயிட்டு வரலாம். அதுதான் விடிஎஃப்டின்னு சொல்லுவாங்க, விசா ஃப்ரீ டிரான்சிட் ஃபெசிலிட்டி வழியாக நம்ம வெளியே போயிட்டு வரலாம். ஸோ இதையுமே நீங்கள் தெரிஞ்சுக்குங்க. உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கும் இதை வந்து ஷேர் பண்ணுங்கள், யாருக்காச்சும் இன்ஃபர்மேஷன் தெரியலைங்கும்போது. நீங்கள் விஎஃப்டிஎஃப்ல வந்து வெளியே போகிறீங்க அப்படின்னா சிங்கப்பூர் அரைவல் கார்டு இருக்கும், அதை நீங்கள் ஃபில் பண்ணணும். அது அந்த மாதிரி அங்கேயே கூட நீங்கள் ஃபில் பண்ணலாம், இல்லைனா ஆன்லைனில் வந்து ஃபில் பண்ணிக்கலாம். நான் என்னோடய அனுபவத்தை வந்து உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். நான் சிங்கப்பூர் ஏர்போர்ட்டில் டுவெல் ஹவர்ஸ்லாம் டிரான்சிட் பண்ணி எங்கேயும் வெளியே போகாமல் உள்ளே கூட இருந்திருக்கேன். ஈஸியாக வந்து நீங்கள் டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம். நீங்கள் வெளியே போகணுன்னா கூட வந்து உங்களுக்கு ஃப்ரீ டூர்ஸ் அரேஞ்ச் பண்ணுவாங்க. அவங்களே வந்து வெளியே கூட்டிகிட்டு போவாங்க. உங்களுக்கு வந்து எனஃப் ஆஃப் டைம் இருக்குது டிரான்சிட்டில் அப்படிங்கும்போது. ஸோ அதையுமே நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லா டெர்மினல்லையுமே இன்ஃபர்மேஷன் வச்சுருப்பாங்க, ஃப்ரீ டூர் அப்படிங்கிற மாதிரி. ஸோ அங்கே நீங்கள் போய் கேட்டிங்கன்னா உங்களுக்கு இன்ஃபர்மேஷன் சொல்லுவாங்க. அதே மாதிரி அதே மாதிரி எல்லா டெர்மினல்லையும் பார்த்தீங்கன்னா வந்து நேச்சுரல் அட்ராக்ஷனாக இருக்கக்கூடிய நிறையா கார்டன்ஸ் வந்து செட் பண்ணி வச்சுருக்காங்க. அது இன்னுமே வந்து பார்வைக்கு ரொம்ப அழகாக இருக்குது. உங்களுக்கு டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கும் ரொம்ப ஈஸியாக டைம் வந்து ஸ்பெண்ட் பண்ணலாம். அவ்வளோ அழகாக வந்து செதுக்கியிருக்காங்க அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். வாங்க நம்ம அப்படியே விசிட் பண்ணியிருந்த ஒரு ஃபுட் கோர்ட் காட்டுறேன் பாருங்கள். எப்படியெல்லாம் ஃபுட் ஆப்ஷன்ஸ்லாம் இருக்குது அப்படிங்கிறத நீங்களே பார்த்து தெரிஞ்சுக்குங்க. அவ்வளோ வெரைட்டி, அவ்வளோ ஆப்ஷன்ஸ் இருக்குங்க.
அவ்வளோ வெரைட்டி, அவ்வளோ ஆப்ஷன்ஸ் இருந்தாலும் நம்ம மைண்ட் என்னமோ நம்ம நியூசிலாந்துலேருந்து கிளம்பி வந்ததுக்கு அதுக்கும் மசால் தோசையும் பரோட்டா பக்கம்தாங்க நம்மளோட மைண்ட் போச்சு. அப்படியே வாங்க நம்ம சிங்கப்பூர் ஏர்போர்ட்டை பற்றி சில இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்கலாம். ஸோ சில நாடுகளிலிருந்து நம்ம இன்னொரு நாட்டுக்கு போகிறோம் அப்படிங்கும்போது வந்து Singapore Airport ரொம்பவே முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்குங்க. சில டைம் வந்து மலேசியாவிலேருந்து கூட ஃப்ளைட் போகாதப்போ நிறையா பேர் வந்து சிங்கப்பூரில் தான் வந்து போவாங்க. ஈவன் வந்து என்னோடய ஃப்ரெண்ட் வந்து நியூசிலாந்துலேருந்து வரும்போது கூட பிலிப்பைன்ஸ் போயிருந்தாங்க. ஸோ அப்படி போகும்போது வந்து Singapore Airport வழியாக தான் அவங்க ட்ராவல் பண்ணியிருந்தாங்க. அதே மாதிரி ஃப்ரீக்வெண்ட்டாக நிறையா ஃப்ளைட்ஸ் இருக்குது. ஒரு நாளைக்கு பார்த்தீங்கன்னா நூற்றுக்கும் மேற்பட்ட ஏர்லைன்ஸ் வந்து இதில் ஆப்ரேட் பண்ணுறாங்க. ஒரு ஆண்டுக்கு பார்த்தீங்கன்னா சராசரியாக three hundred and fifty thousand flights வந்து அந்த வருஷத்துக்கு வந்து இந்த ஏர்போர்ட் ஹேண்டில் பண்ணுது. டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரில் பார்த்தீங்கன்னா three hundred and sixty six thousand flights வந்து ஹேண்டில் பண்ணியிருக்கு. பெரும்பான்மையாக வந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போதாம் ஆண்டு three hundred and eighty two thousand ஃப்ளைட்ஸை வந்து இந்த ஏர்போர்ட் வந்து ஹேண்டில் பண்ணியிருக்கு. அப்போயே பார்த்துக்குங்க எவ்வளோ பேசஞ்சர் டிராஃபிக் இந்த ஏர்போர்ட்டில் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி. அதே மாதிரி நிறையா ரேங்கிங்கில் பார்த்தீங்கன்னா busiest airport in the world, cleanest airport in the world அப்படிங்கிற சில பேரும் வாங்கியிருக்குங்க Singapore Airport. அவ்வளோ வந்து சிறப்பான ஏர்போர்ட். உண்மையை சொல்லணுன்னா வந்து சில விஷயங்கள்லாம் வந்து அவ்வளோ அட்வான்ஸ்டாக இருக்கிறத பார்த்து வியப்படைய தாங்க வச்சிட்ருக்கு இந்த ஏர்போர்ட். நம்ம ஆக்லாண்ட் ஏர்போர்ட்டில் பார்த்தீங்கன்னா வந்து சிங்கப்பூர் ஏர்போர்ட்டோட கம்பேர் பண்ணும்போது ரொம்ப ரொம்ப சின்னது. அங்கே மக்கள் தொகை கம்மி இருந்தாலும் வந்து சிங்கப்பூர் ஏர்போர்ட்டை அவங்க எப்படி மெயின்டைன் பண்ணுறாங்க, அவ்வளோ பேசஞ்சர் டிராஃபிக் இருந்தாலும் அவ்வளோ க்ளீனாக வந்து ஏர்போர்ட்டை வச்சுருக்காங்க, அவ்வளோ பேசஞ்சர்ஸையும் ஹேண்டில் பண்ண முடியுது அப்படிங்கிறத பார்த்து கண்டிப்பாக வந்து சிங்கப்பூர் கவர்மெண்ட்டுக்கு வந்து ரொம்பவே ஒரு பெரிய மரியாதை தாங்க வருது இதை பார்க்கும்போது. சரி, ஓகே, உங்ககிட்ட ரொம்ப ஃபேக்ட்ஸ் சொல்லி நான் மொக்க போட விரும்பல. வாங்க இங்கே வேறு ஏர்போர்ட்டில் இருக்க சில கார்டன்ஸை பற்றி நம்ம பார்க்கலாம்.
இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியமான கார்டன். அங்கங்கே பட்டாம்பூச்சி பறந்துட்டு இருக்கப்பவே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஆமாங்க, பட்டர்ஃப்ளை கார்டனில் தான் இருக்கும். ஸோ இதுவுமே ரொம்ப பார்க்க அழகாக தான் இருக்குது. எவ்வளோ பட்டர்ஃப்ளை நம்ம பார்க்குறோம் அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. சிங்கப்பூர் ஏர்போர்ட்டில் குறிப்பாக சொல்லணுன்னா இங்கே இருக்கக்கூடிய ஸ்டாஃப் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ ஃப்ரெண்ட்லியாக இருக்காங்க, ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாகவும் இருக்காங்க. உங்களுக்கு எதுவும் தெரியலனா கேட்டுக்கலாம். சில ஸ்டாஃப்மே பார்த்தீங்கன்னா தமிழ்லையே பேசுகிறாங்க. ஏன்னா சிங்கப்பூரில் வந்து தமிழ் மொழி ரொம்ப முதன்மையாக இருக்குது. அதே மாதிரி அங்கே எழுதியிருக்கிறதுமே பார்த்தீங்கன்னா பாருங்கள், போர்டில் நல்வரவு தெரியும். ஸோ தமிழ்லையுமே எழுதியிருக்காங்க. அவ்வளோ முக்கியத்துவம் தமிழுக்கு தர்றாங்க சிங்கப்பூரில். அப்படியே நம்ம ட்ராவல் பண்ணி வந்துட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா பாட்சா காஃபி ஸ்டோர் பார்த்தோம். ஸோ பாட்சா காஃபி வந்து ரொம்ப ரொம்ப ஃபேமஸ்ஸு இங்கே சிங்கப்பூரில். ஸோ நீங்களும் வந்து இங்கே வாங்கிட்டு போகிறதுனா இல்லை ஊருக்கு வாங்கிட்டு போகிறதுனா வந்து இங்கே ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இந்த ஸ்டோர் அப்படியே நான் உங்களுக்கு சுற்றி காட்டுறேன்.
Don't wanna overthink it, baby. It's just twist your body and mine. Baby, you give me ice.
இங்கே உங்களுக்கு டியூட்டி ஃப்ரீயில் ஆல்கஹால் வாங்குறதுனாலும் இங்கே செக் பண்ணி பாருங்கள். பட் நியூசிலாந்துலேருந்து ப்ரைஸ் கம்பேரிஷன் பண்ணி பார்க்கும்போது நியூசிலாந்துலேயே உங்களுக்கு ஓரளவுக்கு ஆல்கஹால்லாம் வந்து சீப்பாக தான் இருந்துச்சு. நிறையா வெரைட்டிஸும் இருந்துச்சு. இங்கே கொஞ்சம் எக்ஸ்பென்சிவாக இருக்க மாதிரி இருந்துச்சு. ஆனால் ஆப்பிள் ப்ராடக்ட்ஸ் நான் ஒரு ஸ்டோரில் போய் விசிட் பண்ணியிருந்தேன். இங்கே உங்களுக்கு சீப்பாக தான் இருக்குது. நியூசிலாந்தை காட்டிலுமே சீப்பாக இருக்குது, இந்தியாவையும் காட்டிலும் ரொம்ப சீப்பாக தான் இருக்குது. ஸோ நீங்கள் எதுவும் ஆப்பிள் ப்ராடக்ட்ஸ் வாங்குறீங்க, Singapore Airport வழியாக வரீங்க அப்படின்னா கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி எனக்கு கோல்டுமே நீங்கள் வந்து சிங்கப்பூரில் போய் வாங்கினா குவாலிட்டியும் நல்லாயிருக்கும், சீப்பாகவும் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஜிஎஸ்டி இல்லாமையும் நம்ம வாங்கிட்டு வரலாம். அதனால் நம்ம ஊருக்கு வர்றவங்க வந்து ஒரு நபர் வந்து குறிப்பிட்ட அளவு வந்து எடுத்துகிட்டு வரலாம். ஸோ நீங்கள் அதே மாதிரி கோல்டு வாங்கணும்னு பிளான் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக சிங்கப்பூருக்கு வெளியே போகிறீங்கன்னா அதையுமே என்னென்னு கேட்டு வாங்கிட்டு வாங்க.
நான் சொன்ன மாதிரி தாங்க, எல்லா டெர்மினல்லையுமே பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகழகாக கார்டன்ஸ் வச்சுருக்காங்க. ஸோ அது வந்து பார்க்குறதுக்கே வந்து ரொம்ப நல்லா இருக்குது. ரொம்ப கலர்ஃபுல்லாக வச்சுருக்காங்கங்க இந்த ஏர்போர்ட்டை. அவ்வளோ க்ளீனாக இருக்குது. பெருசாக நீங்கள் குப்பைங்கிறதே எங்கேயுமே பார்த்துருக்க மாட்டீங்க பாருங்கள்.
Baby, you give me midnight. You whip up my appetite. Don't leave me here high and dry. Baby, you give
Singapore airport ஃபுல்லாகவே உங்களுக்கு ஃப்ரீ ஒய்ஃபை இருக்குது, ஃப்ரீ மூவி தியேட்டர் இருக்குது. ஸோ நீங்கள் அங்கே போய் உட்காந்து எப்போ வேணாலும் படம் பார்த்துக்கலாம். அதுக்கப்புறம் நிறையா லாஞ்ச் இருக்குது, நீங்கள் ரெஸ்ட் எடுக்கிற மாதிரி. அங்கங்கே வந்து சார்ஜிங் ஸ்டேஷன் இருக்குது. அதே மாதிரி ஃபுட் ஸ்டால் எல்லாமே வந்து நிறையா வச்சுருக்காங்க. அதே மாதிரி ஏகப்பட்ட ஷாப்ஸ் இருக்குது, பிராண்டட் ஐட்டம்லாம் ஷாப் பண்ணணுன்னா. ஸோ உங்களுக்கு வந்து ஈஸியாக ஒரு பத்து மணி நேரம் இருந்தால் கூட வந்து நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. வெளியே போக முடியலனா கூட வந்து உள்ளேயே வந்து ஈஸியாக வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணிடலாம். ஃபுட்டுக்கு ஆப்ஷன் பார்த்தீங்கன்னாலும் ஏகப்பட்ட ஃபுட் கோர்ட் இருக்குங்க. அதனால் நீங்கள் அதை பற்றியும் கவலைப்பட தேவையில்லை. உங்களுக்கு வேணுங்கிறத வந்து வாங்கிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. ரொம்ப ப்ரைஸியாக அப்படின்னு கேட்டிங்கன்னா ஓகே தான், கொஞ்சம் மோரார்லெஸ் வந்து நியூசிலாந்தில் நம்ம ஸ்பெண்ட் பண்ணுற அளவுக்கு தான் இருந்துச்சு. பட் கொஞ்சம் வந்து ப்ரைஸியாக தாங்க இருக்குது. ஏர்போர்ட்லேயே உங்களுக்கு தெரியும், எல்லா ஏர்போர்ட்லேயுமே கொஞ்சம் ப்ரைஸியாக தான் இருக்கும். இவ்வளவு சிறப்பம்சங்களை கொண்ட இந்த Singapore Airport பார்த்தீங்கன்னா அமெரிக்காவிலேருந்து வர்றவங்களா இருக்கட்டும், ஜப்பான்லேருந்து வர்றவங்களா இருக்கட்டும், நிறையா நாடுகளிலிருந்து வர்றவங்கள வந்து இந்த சிங்கப்பூர் ஏர்போர்ட்டில் டிரான்சிட் பண்ணி தான் வந்து இந்தியா ரீச் ஆகிற மாதிரி இருக்குது, இல்லை இந்தியாவிலேருந்து வெளியே போகிற மாதிரி இருக்குது. ஸோ அவ்வளோ சிறப்பம்சங்களை கொண்டதுங்க இந்த Singapore Airport. அதே மாதிரி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், சிங்கப்பூரோட பாஸ்போர்ட்டும் ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல் பாஸ்போர்ட், டாப் ஃபைவ்ல எப்பயுமே இருக்குங்க. ஸோ அதுவுமே வந்து ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்தது. நியூசிலாந்துலேருந்து வெறும் சிங்கப்பூர் வழியாக மட்டும்தான் வர முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையாது. நீங்கள் மலேசியா வழியாக வரலாம், துபாய் வழியாக வரலாம், ஹாங்காங் வழியாக வரலாம். ஆனால் சிங்கப்பூரில் வந்து டிரான்சிட் பண்ணி போகிறது பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா அந்த ஏர்போர்ட் வந்து அவ்வளோ பிரமாதமாக இருக்கும். ஸோ இந்த வீடியோ வந்து உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு எதுவும் தகவல் வந்து நான் சொன்னதில் கிளியராக இல்லை அப்படின்னா, எதுவும் மேற்கொண்டு தகவல் வேணும்னா கண்டிப்பாக அதை கமெண்ட்டில் போடுங்க. உங்களுக்கு நான் கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுறேன். அதே மாதிரி இன்னும் நியூசிலாந்தை பற்றி, ஆஸ்திரேலியாவை பற்றி நிறையா சுவாரஸ்யமான விஷயங்கள்லாம் வந்து அடுத்தடுத்த வீடியோஸில் வந்து வந்துட்டுருக்கு. ஸோ நம்ம சேனலை வந்து கண்டிப்பாக லைக் பண்ணி வச்சுக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அதே மாதிரி உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்கிட்டையும் ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு தகவல் வேணும்னா கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக நான் வந்து ரிப்ளை பண்ணுறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன்.
See you guys. நம்ம அடுத்தடுத்த வீடியோஸில் வந்து சீக்கிரமாக சந்திக்கலாம். நம்ம இன்னும் நியூசிலாந்தை பற்றி நிறையா இன்ஃபர்மேஷனோட அடுத்த வீடியோஸில் வரலாம். இத்துடன் நம்ம வந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். Cheers guys.